ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குரு பகவானும் சக்கரத்தாழ்வாரும் சுயம்பா இருக்கிற ஒரு கோயிலை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸ்ரீ செண்பகவல்லி சமேத சித்திரரத பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தில் தான் குரு பகவானும் சக்கரத்தாழ்வாரும் சுயம்பா தோன்றிக்கிறாங்க. குரு பகவான் அவருடைய மகனை காப்பாற்ற இங்கே இருக்கிற பெருமாளை வேண்ட சக்கரத்தாழ்வார் வந்து காப்பாற்றினார். ஸ்தல வரலாறு. சிவபெருமான் அசர் குருவான சுக்கராச்சாரியாருக்கு மிருத சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக் கொடுத்தார். அந்த மந்திரத்தை வைத்து இறந்து போன அசுரர்களை மீட்டார் சுக்கிராச்சாரியார். அதை பார்த்த தேவர்கள் அது கற்றுக்கணும் என்று ஆசைப்பட்டார்கள். குரு பகவான் அவருடைய மகனை அனுப்பி சிஷியனாக சேர்ந்து அந்த மந்திரத்தை அறிந்து வர சொன்னார். சுக்கராச்சாரியாரிடம் அவர் மகளுடன் பாசமாக இருக்க போல் நடித்தார். அசுரர்கள் உண்மையை அறிந்து எரித்தனர். ஆனால் சுக்கிராச்சாரியர் மகள் பாசத்துக்காக உயிர்ப்பித்தார். இதையெல்லாம் உணர்ந்த குரு பகவான் மகாவிஷ்ணு நினைத்து தவம் செய்தார். தவத்தில் மகிழ்ந்த மகாவிஷ்ணு சக்கரத்தாழ்வார் மூலம் குரு பகவான் மகனை மீட்டார்.